அமெரிக்கா பயணம் போதும் ஸ்டாலின் எடுத்த முக்கிய முடிவு. ஆட்டம் காணும் அறிவாலயம். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்ததிலிருந்தே அமைச்சரவை மாறப்போகிறது, அமைச்சர்களின் இலாக்காக்களை பந்தாடப் போகிறது தலைமை என திமுக வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்நிலையில் அது குறித்து உறுதிப்பட செய்திகளும் அரசல் புரசலாக வெளியாகி வருகிறது. பதினேழு நாள் பயணமாக முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் வரும் பனிரெண்டாம் தேதி தமிழ்நாடு திரும்புகிறார். இன்னும் இரண்டு நாட்களில் ஆட்சியிலும் திமுகவிலும் பெரும் மாற்றங்களை செய்ய அவர் திட்டமிட்டிருக்கிறார் என கூறப்படுகிறது. ஆரம்பத்திலிருந்து திமுகவில் உள்ளே புகைந்து வருவது இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதை udhayanithi ஸ்டாலின் விரும்புவதாக மூத்த தலைவர்கள் பேச்சுக்கள் அதனையே குறித்தது. நாடாளுமன்ற தேர்தலில் சீனியர்களின் தொகுதியை தன் வசமாக்கிய udhayanithi அவரது பரிந்துரையில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இதனால் udhayanithi க்கு விரைவில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்பதால் சீனியர்கள் இடையே மறைமுக மோதல் உருவானது. அதன் அடிப்படையே ரஜினிகாந்த் மற்றும் அமைச்சர் duraimurugan பேச்சுக்கள் இருந்து வந்தது. இந்நிலையில்தான் முதல்வர் வெளிநாடு செல்லும் முன்னரே udhayanithi ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக்கப்படுவார், அமைச்சரவையில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி எதுவும் நிகழவில்லை. காரணம், முதல்வர் வெளிநாடு செல்லும் நிலையில் இப்படியான ஒரு பெரிய மாற்றத்தை இங்கு ஏற்படுத்த வேண்டாம் என்று அவருக்கு நெருக்கமானவர்கள் கூறியதுதான் காரணம் என சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் சிறையில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் senthilbalajiக்கு ஜாமீன் கிடைக்கும் என்றும் அவரிடத்து துறை மீண்டும் அவருக்கே கிடைக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் இதுவரை அவரது வழக்கில் எந்த ஒரு நற்செய்தியும் வரவில்லை. இதனாலேயே அமைச்சரவை மாற்றம் ஓரங்கட்டப்படுவதாகவும் ஒரு தகவல் வெளியானது. இந்த சூழ்நிலையில்தான் ஸ்டாலின் ரகசியமாக திமுகவிலும் அமைப்பு ரீதியாக பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை நடத்தி முதல்வருக்கு பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. அதற்கும் முதல்வர் விரைவில் ஒப்புதல் அளித்து திமுகவிலும் அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. அதன்படி வரவிருக்கும் ஊரக உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தலில் வெற்றியை பெறுவதும் அந்த தேர்தலை தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் வருவதால் அதற்காக கட்டமைப்பு பணிகளை இப்போதே திமுக தொடங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் அமைப்பு ரீதியாக மாவட்ட செயலாளர்களின் பதவி உயர்த்தப்பட உள்ளது. தமிழக அமைச்சரவையிலும் புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. வெளிநாடு முதலீடுகளை வெற்றிகரமாக ஈர்த்த மகிழ்ச்சியில் முதல்வர் தமிழ்நாடு திரும்பவுள்ள நிலையில் அமைச்சரவையிலும் கட்சியிலும் யார் தலை உருளப் போகிறதோ என்ற அச்சத்தில் சீனியர்கள் சிலர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் இளைஞர்கள் சரியாக வேலை செய்தவர்களையும் நீக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இன்னும் இரண்டு நாட்களில் அது குறித்து முழுமையான அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகலாம் என்றும் அறிவாலய வட்டாரங்கள் கூறுகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.